தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே கே பைல்ஸ் என்ற பெயரில் தொடர்ந்து திமுகவிற்கு எதிரான ஆவணங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார் அந்த நிலையில் நேற்று டூ ஜி கேஸ் சம்பந்தமான ஒரு தொலைபேசி உரையாடலை வெளியிட்டார் அதன் மூலம் டூ ஜி கேஸ் மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு பேசும் பொருளாக்கினார்

அது ஒரே ஷோப்ல ஒரு லிக்விட் ப்ளஸ் ஷோ பண்ணிக்கும் சரிங்க இது மூணு வச்சிக்கிட்டு டு ஷோர் தட் வந்து எய்ட் பேங்க் அக்கவுண்ட் தி கேஷ் டெல்லிங் நான் வந்து பொதுமக்கள்ட்டயோ மற்றவங்க வெயிண்டிங்கள்டய தமிழ்நாட்டுல வந்து வசூல் பண்ணி மாவட்ட கிட்ட வச்சிருக்கேன் வச்சிருந்து இருக்கேன் டெபாசிட் வச்சிருக்கேன் இதுதான் எவ்வளோ சரிங்க சார் டெக் இஸ் அன் ட்ரா ஐடென்டிகேட் இன்சூரன்ஸ் பத்தி டைரி கரெக்ட் கரெக்ட் நான் இதே மாதிரி பண்ணிருக்கேன் பண்ணிருக்கிற ஆள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏவா வேலு தூக்காசே முகம் பொன்முடி வேலு பொன்முடிக்கு விழுப்புரத்துக்கு மாநாட்டு சரிங்க சார் விழுப்புரம் ஏவா வேலு தென் கேசி பண்ணுங்க சார் நிச்சயமா சரிங்க சார் அதனால மேக்சிமம் எல்லாமே பார்த்திதான் நான் வந்து எதிர் வந்து செலவு பாருங்கன்னு சொல்லிட்டு செலவு பார்த்துதான் அப்புறம் கொடுத்துருந்தேன் அளவு ஒரு இடத்துல திருச்சி மாநாடுன்னு வருது சரிங்க சார் சிட்டி கான்பரன்ஸ் போட்டு ஒரு இடத்துல சரிங்க சார் சரிங்க சார் அது ஃபுல்லாவே திருச்சி அந்த பக்கம் ஃபுல்லாக என்னென்ன என்ட்ரிஸ் அதெல்லாம் திருச்சி மாநாடு சரிங்க ஆய் ஒன்னு மந்தி கோ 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 டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி சார் கான்ஃபரன்ஸ் சரிங்க சார் சரிங்க சார் அவனால நான் அந்த டாக்குமென்ட் தேரி மூணு நாலு டாக்குமென்ட்ஸ்ல டைரி வந்து அது மேட்டர் எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும்னா நம்ம டிமாரலைஸ் பண்ணலாமா ரெலவன்ஸ் கொண்டு போலாமா பாத்துக்கலாமா சரிங்க சார் நீ செட் பிராக்டிஸ் மாதிரி சொல்றதுக்கு காட்டுது சரிங்க சார் சரிங்க சார் அது முடிஞ்சு போச்சு சரிங்க சார்